இந்த இயந்திர அறிவியல் உலகை நம்மளால் திருத்த முடியாது. இது கட்டுப்பாடற்ற உலகம். இது கட்டுப்படுத்த முடியாத ஒரு உலகம் இது. அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகங்கிறது வந்து யாருக்கும் இங்கே உள்ளவங்களும் சரி, யாரும் யாரையும் கட்டுப்படுத்த முடியாது, யாரும் யாருக்குள்ளேயும் இல்லை. கட்டு தனி மனிதர்களை கட்டுப்படுத்த முடியாத ஒரு உலகம் இது. ஒரு உலகம் மனித வாழ்க்கைன்னா யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். ஒன்று பெண்களுடைய கட்டுப்பாட்டில் ஆண்கள் இருக்கணும், இல்லைன்னா ஆண்களுடைய கட்டுப்பாட்டில் பெண்கள் இருக்கணும். யாருடைய கட்டுப்பாட்டிலாவது இருக்கணும். பெரியவர்களுடைய கட்டுப்பாட்டில் சிறியவர்கள் இருக்கணும். இது அப்போ தான் அந்த மனித வாழ்க்கை அமைதியாக இருக்கும். ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்குது, இது யாருடைய கட்டுப்பாட்டிலையுமே இல்லை. யார் யாராலையும் இங்கே யாரையுமே கட்டுப்படுத்த முடியாது. அப்படிப்பட்ட உலகம் இது. அதனால் வந்து இந்த கட்டுப்பாடற்ற, கட்டுப்பாடுகளை விரும்பாத, இங்கே வந்து கட்டுப்பாடுகளை விரும்பாத, கட்டுப்பாடுகளே இல்லாததான் இங்கே சுதந்திரம். சுதந்திரம்னா இயந்திர அறிவியல் உலக, இயந்திர அறிவியல் தற்போதுள்ள உலகில் எது சுதந்திரம் அப்படின்னா எந்தவித கட்டுப்பாடுகளுமே இருக்கக்கூடாது, அதுதான் சுதந்திரம். யாருமே என்னை கட்டுப்படுத்தக்கூடாது, அதுதான் வந்து இங்கே சுதந்திரமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் உண்மையிலே ஒரு கட்டுப்பாடான சுதந்திரங்கிறது என்னென்னா, யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே நாம் இருக்கணும், யாராவது நம்மளை கட்டுப்படுத்தணும், அல்லது நாம் யாரையாவது கட்டுப்படுத்தணும். நமது கட்டுப்பாடுகளை ஏற்க விரும்புகிற ஒரு உறவு நமக்கு தேவை. ஒரு மனைவியின் கட்டுப்பாட்டுக்குள்ளே ஒரு கணவன் இருக்கணும், அம்மாவின் கட்டுப்பாட்டுக்குள்ளே ஒரு பிள்ளைகள் இருக்கணும், இந்த மாதிரி அப்பாவின் கட்டுப்பாட்டுக்குள்ளே பிள்ளைகள் இருக்கணும். அந்த மாதிரி கட்டுப்பாடுகள் என்பது ஒருத்தர் நம்மளை கட்டுப்படுத்தணும். அந்த மாதிரி கட்டுப்பாடுகளை விரும்புகிற ஒரு உலகம் இருக்குது. இது வந்து க நாம் இப்போ வாழ்கிறது வந்து கட்டுப்பாடுகளை விரும்பாத உலகம். யாருமே கட்டு கட்டுப்பாடுகளை விரும்பாத உலகம். அது வந்து பெரிய இடையூறாக நினைக்கிறாங்க. இன்றைக்கி மனிதர்கள் ஒருத்தர்கிட்ட பேசுகிறதையே ஒரு மிகப்பெரிய இடையூறாக நினச்சி தனிமை விரும்புகிற உலகம் இது. அதனால தான் அந்த உலகம் தனிமை விரும்புது. இந்த உலகத்தில் வந்து பிறருடைய கட்டுப்பாடுகள் எதுவும் எனக்கு தேவையில்ல, அது ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸ், என்னை விட்டுருங்க, நான் என்னை நான் பார்த்துக்கிறேன், என்னை வந்து நான் பார்த்துக்கிறேன், உங்களை அவங்கவுங்க அவங்கவுங்கள பார்த்துக்கணும். வெறும் சுய கட்டுப்பாடு தான். ரெண்டு விதமான கட்டுப்பாடு இருக்குது. சுய கட்டுப்பாடு, ஒருத்தர் தன்னையும் கட்டுப்படுத்திக்கணும், அதே நேரத்தில் பிறரையும் கட்டுப்படுத்தணும். அல்லது தன்னையும் ஒருத்தர் கட்டுப்படுத்திக்கணும், அல்லது அவரை இன்னொருத்தரும் கட்டுப்படுத்துவாங்க. இப்போ ஒரு ஆண் இருக்கான், கணவன் இருக்கான்னு வச்சுங்க, கணவனை மனைவி கட்டுப்படுத்துவாங்க. அதே நேரத்தில் அந்த கணவனுக்கும் ஒரு சுய கட்டுப்பாடு என்பதும் இருக்குது. இந்த ரெண்டு வித கட்டுப்பாடு இந்த உலகத்தில் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் வெறும் சுய கட்டுப்பாடு மட்டும்தான். நான் என்னையே நான் பார்த்துக்கிறேன், என்னை யாரும் பார்த்துக்க வேண்டிய அவசியம் இல்லை, யாருடைய யார் யாரும் என்னை கட்டுப்படுத்தக்கூடாது. கட்டுப்படுத்தினாலும் கட்டுப்படுத்தவும் முடியாது. தப்பு பண்ணோன்னா இங்கே நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தனிமை தனிமையாக போய் தப்பு பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு நம்புகிற உலகமாக இருக்கிறது. அதனால் இந்த உலகத்தை நம்ம வந்து திருத்தணும் அப்படின்னு நினைக்கிறத விட நம்மளை நாம் பாதுகாத்துக்கணும். அதுதான் இங்கே வந்து மிகப்பெரிய போராட்டமாக இருக்குது. நம்மை நாம் பாதுகாத்து கொள்வதே இங்கே மிகப்பெரிய போராட்டம். நம்மளால் இந்த உலகத்தை பாதுகாக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சிக்கணும். இந்த உலகங்கிறது எப்படிப்பட்டது? இந்த உலகத்தில் நம்மை நாம் பாதுகாத்து கொள்வது மிகவும் கடினம். அதற்காக போராடுறாங்க. இந்த உலகத்தில் உள்ள மக்கள் தன்னையே காப்பாற்றிக்கிறதுக்காக தன்னை காப்பாற்றிக்க முடியாமல் போராடுறாங்க. ஆனால் அப்போ பிறரை எப்படி காப்பாற்ற முடியும்? தன்னை கட்டுப்படுத்துவதற்காக ஒவ்வொருத்தரும் போராடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பிறரை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? தன்னை கட்டுப்படுத்துறது எளிதாக இருந்தால் தான் அப்படி பிறரையும் கட்டுப்படுத்துவாங்க. இந்த உலகத்தில் தன்னை கட்டு ஒவ்வொருத்தரும் போராடுறாங்க. தன்னைத்தானே கட்டுப்படுத்துறதே என்னால் முடியல அப்படிங்கிற அளவுக்கு போராடுறாங்க. நம்ம உதாரணத்துக்கு வந்து இப்போ உணவே உணவு தான் மிக முக்கியமாக நம்ம எடுத்துக்கணும். நாம் சாப்பிட்ற உணவுலாம் இருக்குல்ல, போதை உணவுகள் இது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இதெல்லாம் போதை, வன்முறை, அளவுக்கு அதிகமான ஆற்றலை தருகிற ஒரு ஊக்கமருந்து போதை, ஊக்கமருந்து உணவுகள் இதெல்லாம். உப்பு போட்டு சமைச்சு இதை சாப்பிட்டா அளவுக்கு அதிகமான ஆற்றல் கிடைக்கும். அந்த ஆற்றலை வச்சு நம்ம இந்த உலகத்தில் உள்ள நம்ம செய்ய வேண்டிய செயல்களை செய்யலாம். இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு உழைப்பதற்கு அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை. அந்த ஆற்றலை தருகிற ஒரு ஊக்க மருந்து உணவாக மக்களுக்கு தேவை. அதுதான் நம்ம இப்போ சாப்பிட்டுட்ருக்கோம். மக்கள் சாப்பிட்டுட்ருக்க உணவு எல்லாமே ஊக்க மருந்து. இந்த உலகத்தில் வாழ்வதற்கும் உழைப்பதற்கும் அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை. அந்த ஆற்றலை தருகிற உணவு தான் இட்லி, பூரி, பொங்கல், தோசை, கேக்கு, ப்ரெட்டு, இது எல்லாமே ஊக்க மருந்து. அதை சமைச்சு உப்புலாம் போட்டு மசாலாலாம் போட்டு அது ஒரு ஊக்க மருந்து தான். சமைச்சிட்டாலே அது ஊக்க மருந்தாயிரும். பச்சையாக இருக்கிற வரைக்கும் தான் உணவு. எதையும் பச்சையாக சாப்பிட்ற வரைக்கும் தான் உணவு. சமைச்சிட்டாலே அது மருந்தாக மாறிவிடும். அப்போ நம்ம சாப்பிட்றது, மக்கள் சாப்பிட்றது ஊக்க மருந்து. இந்த மாதிரி ஊக்க மருந்துக்கு அடிமையான உலகம் இது. ஏன்னா காலம் முழுதும் வாழ்நாள் முழுதும் இட்லி, பூரி, பொங்கல், தோசை தான் சாப்பிட்றாங்க. ஒரு ஊக்க மருந்துக்கு அடிமையான ஒரு உலகம், ஒரு போதை இது. அப்போது இப்படிப்பட்ட உலகத்தில் எப்படி எல்லாருமே அடிமைகளாக இருக்காங்க. போதைக்கு போதை உணவுகளுக்கு அடிமையாக இருக்கும்போது எல்லாருமே தன்னை கட்டுப்படுத்திக்கிறதுக்கே இங்கே முடியாமல் இருக்காங்க. அப்போ எப்படி மற்றவங்கள கட்டுப்படுத்துவாங்க? ஏன் இந்த உலகத்தில் மற்றவங்கள கட்டுப்படுத்த முடியலை? மற்றவங்களோட கட்டுப்பாடுகள் என்பது விரும்பப்படலை. அது முடியவும் முடியாது. நீங்கள் மற்றவங்கள கட்டுப்படுத்த முடியாது. மற்றவங்கள கட்டுப்படுத்துறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? நீங்களே உங்களை கட்டுப்படுத்திக்கோங்க. உங்களை நீங்களே கட்டுப்படுத்திக்க முடியாமல் நீங்கள் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கீங்க. இந்த உணவுகளை சாப்பிடாம உங்களால் இருக்க முடியுமா? அதுவே மிகப்பெரிய போராட்டம். இந்த இது போதை உணவு, நோய்களுக்கு காரணம் இந்த இந்த மாதிரி உணவுகள் தான். இட்லி, பூரி, பொங்கல், பொங்கல், தோசை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், இதெல்லாம் மனித உணவுகளே கிடையாது. ஆனால் மனித உணவுகள் அல்லாத இந்த உணவுகளுக்கு இந்த மனித இனம் அடிமையாக போய் கிடக்குது. தன்னத்தை அதனால தான் நோய் வருது. நோய்கள் வருவதற்கு காரணமான இந்த உணவுகளுக்கு இந்த மனித இனம் அடிமை அடிமைப்பட்டு கிடக்கிறது. தன்னையே பார்த்துக்க முடியாத இந்த மனித இனம் எப்படி மற்றவங்கள பார்த்துக்கும்?
அந்த மாதிரியான உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். அதனால் இந்த உலகத்தில் நீங்கள் மற்றவங்கள வந்து நம்ம பார்த்து பார்த்துக்கணும். இந்த உலகத்தின் இயல்பு, தற்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகின் இயல்பு என்னென்னா, தன்னையே பார்த்துக்க முடியாத உலகம் இது. தன்னை பார்த்துக்கொள்வதே மிகப்பெரிய விஷயமா இருக்குது. பிறரை பார்த்துக்கிறது அதையும் த அதுக்கப்புறம் தான் நம்ம பிறரை பார்த்துக்கலாமா வேண்டாமான்னு முடிவெடுக்கணும். நான் என்னையே கட்டுப்படுத்திக்கிறது, இந்த உணவுகளெல்லாம் சாப்பிடாமல் இருக்கிறது தான் உண்மையான கட்டுப்பாடு. உணவில் தான் உணவு முதல் கட்டுப்பாடே உணவிலிருந்து தான் ஆரம்பிக்குது. அப்படின்னா இந்த நோய்களை தருகிற இந்த உணவுகளை சாப்பிடாமல் இருப்பது தான் நான் முதல்ல என்ன கட்டுப்படுத்திக்கிறது, க கட்டுப்படுத்திக்கிறதுக்காக எடுக்கிற முதல் முயற்சி. அதுவே இங்கே பெரிய போராட்டம். உங்களால் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், டீ, காபி இதெல்லாம் குடிக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் சாப்பிடாமல் இருக்கிறது மிக மிக போராட்டம். இதில் வந்து ஜெ இதை இதுவே நமக்கு கஷ்டம். அப்போ நம்மளாக நாம் காப்பாற்றிக்கிறதே கஷ்டமான விஷயம். அப்படி இருக்கும்போது நம்மளாக நாம் கட்டுப்படுத்திக்கிறதே கஷ்டமான விஷயம். அதனால் இந்த உலகத்தை கட்டுப்படுத்துறது வந்து பெரிய அது அது பற்றின கவலையில் நீங்கள் ஈடுபட தேவையில்லை. முதல்ல உங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உங்கள் அனுபவங்களை நான் இப்போ நான் என்ன பண்ணுறேன், என்ன நான் கட்டுப்படுத்திக்கிறேன், எனது அனுபவங்களை நான் இப்படி பதிவு பண்ணுறேன், பிறருக்கு நான் வழிகாட்டுறேன். யாரும் யார்கிட்டையுமே நேரடியாக போய் இதை சாப்பிடாதீங்க அதை சாப்பிடாதீங்கன்னு நான் சொல்கிறது கிடையாது. அதுக்காக தான் அப்படி சொன்னால் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க, அது பின்பற்றவும் முடியாது, மற்றவங்களால் அது பின்பற்றவும் முடியாது. என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே அவங்கவுங்க அவங்க அவங்கவுங்க அவங்கள பார்த்துக்கணும். மற்ற நான் போய் இதை சாப்பிடாத நோய் வரும் அப்படின்னு நான் மற்றவங்க நேரடியாக சொல்கிறது கிடையாது. எனக்கு தெரிஞ்சதை நான் இந்த மாதிரி பதிவு பண்ணிவிட்டு வீடியோவில் பதிவு பண்ணிவிட்டு நான் என்ன கட்டுப்படுத்திக்கிறதுக்காக போராட போகிறேன். என்ன கட்டுப்படுத்திக்கிறதுக்காக போராடுறதே எனக்கு இங்கே மிகப்பெரிய வேலை. இந்த உணவுகளை சாப்பிடாமல் அடிமைப்படுத்துகிற நோய்களை தருகிற இந்த அந்த போதை உணவுகளை சாப்பிடாமல் இருக்கிறது எனக்கு இதை கண்டுபிடி இது இப்போ இதெல்லாம் போதை உணவுகள்னு கண்டுபிடிச்ச எனக்கே மிகப்பெரிய சவாலாக இருக்கும்போது சவாலாக இருக்குது. அதனால் முதல்ல நான் என்ன தான் கட்டுப்படுத்திக்கணும். இந்த உலகத்தை கட்டுப்படு இந்த உலகத்துக்காக நான் நான் பண்ணக்கூடிய விஷயம் என்னது, இந்த மாதிரி இப்போ வீடியோ போடுறது தான் என்னால் முடிஞ்சது அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். அதனால் நாம் வந்து ஒரு கற்பனையில் இருக்கும், இந்த உலகத்தை மாற்றிடணும், இந்த உலகத்தை திருத்திடணும், இந்த உணவு கட்டுப்பாடு, இந்த உணவை பற்றி இந்த உலக உலகத்துக்கு எடுத்து சொல்லி மக்கள் எல்லாத்தையும் உணவு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எய்ம் உங்கள்கிட்ட இருக்கவே கூடாது. உங்களுக்கு என்ன எய்ம் இருக்கணும்னா, நம்மளை நாம் பார்த்துக்கணும், நாம் இந்த உணவுகள்லேருந்து விடுபடணும், நோய்களை தருகிற இந்த உணவுகள்லேருந்து விடுபட்டு ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் நமக்கு இருக்கணுமே தவிர பிரதானமாக அதுதான் இருக்கணும். இந்த உலகத்துக்காக நம்ம செய்யக்கூடியது அந்த வீடியோ போட்டு பதிவு பண்ணுறது தான். இந்த கருத்தை பரப்புகிறோம், அவ்வளோதான். நம்ம நம்பிக்கையை பரப்புகிறோம், அவ்வளோதான். அதுதான் நம்ம செய்ய முடியும். மற்றபடி நேரடியாக போய் அவங்களுக்கு நம்ம பயிற்சி கொடுக்குறதோ அந்த இதெல்லாம் வந்து நமக்கு வந்து தேவையில்லை. என்ன நான் பார்த்துக்கிறதே மிகப்பெரிய கஷ்டமான விஷயமா இருக்குது அப்படிங்கிறது தான் இதில் நம்ம வந்து சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது, பதிவு பண்ணக்கூடிய விஷயமா இருக்குது.